Welcome to Nitheeshs world. Hi சொல்லுங்க. அப்பா சவுண்ட் அதிகமாக இருக்குது. எல்லாமே காலையில் ஜாலியாக எல்லாம் என்ஜாய் பண்ணாங்க, விளையாடினாங்க. மறுபடியும் விளையாட போகிறாங்க. அதுக்கு முன்னால் வந்து நேற்று கொஞ்சம் கடைக்கு போயிருந்தோம், ஷாப்பிங்க்கு. லோக்கலில் தான் வடலூர் போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா நித்திஸ்டிக்கு ஒரு ஹோல்சேல் கடையில் வந்து அவங்க மாமி அழைச்சிட்டு போனாங்க.
வெயில்
அங்கே என்னெல்லாம் வாங்கியிருக்கா பாருங்கள். ரொம்ப சீப்பாக தான் கிடச்சிது எல்லாமே. ஆனால் டஜன் கணக்கில் எடுக்கணும், இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் எல்லாம் ஷேர் பண்ணிக்கலாம். நான் எங்கள் அக்கா, தம்பி ஒய்ஃப் எல்லோரும் ஷேர் பண்ணி எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டஜனாக வாங்கினோம். சும்மா ஹேர் பேண்டு சீப்பு அந்த மாதிரி தான் வாங்கினோம். எடுப்பா என்னெல்லாம் கேடு.
ஏர் பேண்டு,
ஹேர் பேண்டு இது வந்து ஒரு பீஸாக வாங்கினா 5 ரூபாயாம்.
பொட்டு
இதை வந்து ஒரு டஜன் இருந்தது. அது என்ன விலை சொன்னாங்கன்னு தெரியல.
கண்ணாடி
இதில் ஒரு டஜன் வாங்கினோம். போட்ட கட்டு.
அதுக்கப்புறம் பொட்டு
அதுக்கப்புறம் இது வந்து 3 பீஸ் இருக்கும்.
நாங்க சீப்பு
நான் ஒன்று வச்சுருக்கேன் இப்போது.
பொட்டு
இது
அப்போ
இந்த மாதிரி தான் 3 மூணாக இருக்கும். இது நம்ம அவங்க என்ன விலை சொன்னாங்கன்னு தெரியல, நான் ஞாபகம் இல்லை இதெல்லாம். அதுக்கப்புறம் பொட்டு பாருங்க, இது மட்டும் ஞாபகம் இருக்குது.
பொட்டு அப்போ பின்ன
தனியாக வாங்கினா வந்து 10 ரூபா, வெளியிலலாம் கடையெல்லாம் 15 ரூபா விற்கிது. இது வந்து ஒரு சரமாக அப்படியே வாங்கினா வந்து 80 ரூபாயே என்னமோ தெரியல, 12 இருக்குது.
இங்க பாருங்க
80 ரூபா தான்.
ரொம்ப சீப்பாக தான் இருந்தது, பரவாயில்ல, நல்லா சூப்பராக இருக்கு பாருங்க. நான் நித்திஸ்டி இதுதான் அடிக்கடி வைப்போம்.
சீப்பு
ஒரு சரம் அப்படியே வாங்கியாச்சு. எல்லா கலர்லேயும் இருக்குது, எல்லா டிசைன்ஸ்லேயும் இருக்குது. எங்களுக்கு இதுதான் பிடிக்கும் அப்படிங்கிறனால இதை எடுத்துட்டோம்.
அப்புறம்
அடுத்தது இது வந்து 5 ரூபாயா என்னமோ தெரியல பாருங்க. பூ குத்துற ஹேர் பின், சீப்பு கட்டு,
அதுக்கப்புறம் சீப்பு
சீப்பு
இதுவும் ஒரு டஜன் தான், பிஞ்சிச்சு. ஒவ்வொன்றுலையும் ரெண்டு ரெண்டு இருக்குது, இதுலேயும் ஒரு டஜன் தான் இருக்குது.
இது பாருங்க.
விலை எவ்வளோன்னு தெரியல, ஞாபகம் இல்லை. எல்லாம் பிஞ்சிட்டு வருது. சூப்பராக வாரி விடுறா பாருங்க தம்பிக்கு. நல்லா ஸ்ட்ராங்காக நல்லா இருக்கட்டுமா.
இங்க பாருங்க,
நல்லா நைலானில் உள்ளது, ரப்பர் கிடையாது. நல்லா ஸ்ட்ராங்காக நல்லா இருக்கு.
அதுதான் அது ரெண்டு ரெண்டா இதுல வந்திருக்கு.
இத பாருங்க.
ஆமாம், ரெண்டு ரெண்டாக இருக்கு.
இதுக்கு நானும் சீப்பாயுங்க.
சீப்பு தலை மொட்டை தலையை வாரிக்கலாம் பாருங்க. சக்தி
தர கொஞ்சம் முடியாது.
நல்லா
அக்கா தாத்தா
நல்லா படி தலைக்கு நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
இந்த எப்படி போ
அவ்வளோதான், இவ்வளோ தான் வாங்கினோம். அதுக்கப்புறமா கொஞ்சம் பானிபூரிலாம் சாப்பிட்டுட்டு அப்படியே ஜாலியாக சுற்றிட்டு வந்தோம். இல்லை இப்போ லீவ் விட்டாச்சா, இப்போ மறுபடியும் எங்கேயாவது போகணும்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா,
எங்கே போகிறதுன்னு தெரியல. இனி சாயங்காலத்துக்கு மேலே எங்கேயாவது போகலான்னு இருக்கோம். இப்போ இன்னைக்கு விளையாட போகிறாங்க அவங்க. அவங்க நிதிஷ்டி வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கா இவங்களுக்குலாம் சேர்ந்து விளையாடுறது. இல்லை ஹாப்பியாக இருக்கா, ஜாலியாக இருக்கா?
ஆளக்கா ஆ ஆ
அதனால் சரி கொஞ்ச நேரம் விளையாடிட்டு அதுக்கப்புறமா மற்ற வேலையை பார்க்கலான்னு இருக்கேன்.
முடியாதா இன்னும் நம்ம சீனா
லீவ் விட்டாச்சு வேறு, இனி பசங்களும் வீட்டிலே இருப்பாங்களா, அதனால் எல்லாரும் சேர்ந்து ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறாங்க.
பார்க்கலாம்.
சரி, அவங்க எப்படிலாம் விளையாடுறாங்கன்றதை நான் கூட ஷேர் பண்ணிக்கிறேன், பாருங்கள். சரி, நித்யஸ்ரீ எவ்வளோ ஹாப்பியாக இருக்கான்னு பாருங்கள். நித்யா இங்கே வா. நித்யா, நித்யா மாமாக்கு தோசை கொடு, வா வா.
விளையாடுங்க.
அது தோசை எடு.
ஒரு குடம் தண்ணி ஊத்தி ஒரே பூ பூத்துது, ரெண்டு குடம் தண்ணி ஊத்தி ரெண்டே பூ பூத்துது, 10 குடங்கும் போது மட்டும் குடிச்சிடணும்.
மாமாக்கு தோசை கொடுத்துட்டு தோசை ஊற்று என்ன. அழகாக எடு பார்ப்போம்.
அதுக்குதான் பக்கத்துல வந்து நிக்காத என்னங்க நல்லா.
ஆ, தட்டில் போடு.
நாங்க விளையாட்டை பத்தி சொல்லிட்டோம்.
Very good. இன்னொரு தோசை ஊற்று.
இங்க வா, நீ போயேன், நாங்க செஞ்சு வா, நம்ம நீ உள்ள போ.
இன்னைக்கு மாமாவுக்கு அவள் தான் தோசை ஊற்றுறா. நல்லா மாவு பொங்கி நிறைய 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 எடு.
ஒரு குடம் நிமிரணும், புடிக்க கூட நிமிருடா, நிமிர்ந்து நடந்து போடா.
நிறைய எடுத்து ஊற்று. ஓகே, எவ்வளோ அழகாக செஞ்சுரா உண்டா செல்லக்குட்டி.
எப்போதும் நடப்பல. ஒரு குடம் தண்ணி ஊத்தி ஒரே பூ ஊத்தி இப்படி சுத்தி வா,
சூப்பர். ஆ, அரிய பொண்ணு நித்யஸ்ரீ இல்லை.
அப்படி வா, இங்க வாடா உள்ள.
இந்தா தோசை எடுத்து மாமா கொடு. இந்தா தோசை எடுத்துட்டு போ.
ரெண்டு குடம் தண்ணி ஊத்தி ரெண்டே பூ ஊத்து, மூணு குடம் தண்ணி ஊத்தி மூணே பூ ஊத்துது, நாலு குடம் தண்ணி ஊத்தி நாலே பூ.
மாமாக்கு பரிமாறு பார்ப்போம். ஆ போ போ செல்லக்குட்டி மாமாக்கு பரிமாறுறா பாருங்க.
நிறைய பேருக்குள்ள லைனா போவாங்க. தண்ணி ஊத்தி
இந்த மாமாக்கு, இந்த மாமாக்கு. ஆ,
இந்த பக்கம் ரவுண்டு, அந்த பக்கம் ரவுண்டு.
அவ்வளோதான். இலை நேரவை, இலை நேரவை.
ஏழு குடம் தண்ணி ஊத்தி ஏழே பூ.
Very good.
பாடு, நீ தான் பாடணும். 8 குடம் தண்ணி ஊத்தி நீ சொல்லுடா.
சுட சுட எடுத்து போடுறாளாம். பொறுமையா பொறுமையா. வெரி குட். அவ்வளோதான். சட்னி ஊற்று.
8 சொல்லு.
Good girl.
9 குடம் தண்ணி ஊத்தி வா. எத்தனை குடம் தண்ணி ஊத்தி?
இது என்ன சட்னி? தேங்காய் சட்னி, வெங்காய சட்னி இல்லை. அம்மா தோசையை திருப்பி போடுமா. கற்பகம்.
போட்டேன் போட்டேன்.
ஆ சரி சரி.
கத்தாத ஓடா.
அது என்ன சட்னிமா? தேங்காய் சட்னி. அது வெங்காய சட்னி. Very good. போதும், எழுந்து வா. Good girl Nithyasri, good girl. Super super. கையெலும்பு வா. கையெலும்பிட்டு தான் போய் உட்காரணும் என்ன. சரி, ஓகே, பாய். போய் விளையாடு.
ஃபர்ஸ்ட் எட்டி அப்போ நிக்கியா போனானு. ஓகே.
பார்த்தீங்கன்னா அடுத்தது சாப்பாடெல்லாம் முடிச்சுட்டு பசங்க எல்லாமே விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே. மெதுவாக விளையாடணும்னா குடுகுடுன்னுலாம் ஓடக்கூடாது, சரியா?
கண்ணை கட்டி இந்த கண்ணாமூச்சி விளையாட்டு குழந்தைங்க மறக்காமல் விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டதுனால சரின்ட்டு கண்ணை கட்டிட்டு பிடிக்க சொல்லி விளையாடினது.
ஆ, சக்தி கை காட்டு.
இதெல்லாம் மறந்தே போன விளையாட்டு மாதிரி இருக்குது எனக்கு.
எத்தனை விரல் காட்டு, எத்தனைன்னு காட்டு,
சின்ன வயசில் நாங்கள்லாம் விளையாடின ஞாபகம் தான் வருது.
நம்பர் காட்டு, எத்தனை?
பசங்க எல்லாம் 3 பேர் சேர்ந்து அதை ரொம்ப என்ஜாய் பண்ணி விளையாடினாங்க. குழந்தைங்களும் தனியாகவே இருக்கிறதுனால இப்போ நித்யஸ்ரீ வந்தோடனே அவங்களும் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. கண்ணை கட்டி விட்டு சுற்றி விட்டு அது நித்யஸ்ரீயை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப புது அனுபவமாக இருந்தது.
நித்யாக்கு ரொம்ப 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 ஹாப்பி இல்லை? ஓடி ஓடி
இந்த மாதிரி கண்ணை கட்டி விளையாடுறது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணி ரொம்ப சூப்பராக விளையாடினா எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது பார்க்கும்போது.
பார்த்து பார்த்து.
அவளும் சின்ன குழந்தையா இருக்க குழந்தையா விளையாடிட்டு இருந்ததா என்ஜாய் பண்ணி.
அதாவது நம்மளோட குழந்தைங்களுடைய சந்தோஷம் தான் நம்ம சந்தோஷம்.
சீக்கிரம் சீக்கிரம் கண்டுபிடி கண்டுபிடி.
நம்மளுக்கு அதுதான் ரொம்ப ரொம்ப ஒரு மன நிம்மதி சந்தோஷம் தரும். நம்ம குழந்தைங்க எவ்வளோ ஆக்டிவாக இருக்காங்களோ அது வந்து நமக்கு சந்தோஷம். ஸோ வந்து போய் உட்காராம அப்படியே டல்லாக போய் உட்காந்துக்கிட்டு அப்படிலாம் இல்லாமல் ரொம்ப எனர்ஜியாக அழகாக விளையாடினா.
ஏய் பிடிச்சிட்டா.
அன்றைக்கி ஃபுல்லும் ஃபோனே பார்க்கல யாருமே, ரொம்ப சூப்பராக விளையாடிட்டு இருந்தாங்க.
சக்தியும் பிடிச்சாச்சு.
இப்போல்லாம் வந்து ஃபோனெல்லாம் கொடுக்குறதில்ல, ரொம்ப ஃபிசிக்கலாக விளையாடுங்கன்னு சொன்னதுனால குழந்தைங்க நல்லா ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க.
நித்யா கட்டி விடு, நித்யா கட்டி விடு. வெற்றி அக்கா கட்டி விடு. இப்போ நித்யா பிடிக்க போறா என்ன?
நம்ம ஃபஸ்ட்டு ஃபோன் எடுக்காமல் இருந்தால் தான் குழந்தைங்களும் அழகாக விளையாடுவாங்க. அதே மாதிரி தான் சொன்னதுனால அவங்க எல்லாமே இப்போ மாடியில் போய் விளையாடுறாங்க, இங்கேயும் போய் விளையாடினாங்க.
நல்லா டைட்டா கட்டு.
நல்ல பனி இங்கே, பயங்கர பனியாக இருக்குங்க. கூடங்குளத்துலாம் அவ்வளோ பனி இருக்காது. இங்கே காலையிலேயே நல்லா வெளியிலே வர முடியாத அளவுக்கு இருக்குது.
இப்போ எத்தனை சக்தி கை காமியா கட்ட, விரல் கட்டு.
கோலம்லாம் போட்டு கலர் கொடுக்கணும்னு தான் ஆசையாக இருக்குது எனக்கு. ஆனால் என்னாலலாம் முடியாது, அவ்வளோ ஒரு பனி கொட்டிகிட்ருக்கு. கை காலெல்லாம் தண்ணி பட்டாலே சில்லுன்னு அப்படியே குத்தல் குடைச்சல் வந்துடும் போல இருக்குது, அந்த அளவுக்கு இருக்குது, சுரீர்னு இருக்குது.
பிடி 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 பிடி
அதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராதுன்ட்டு அப்புறம் நித்யாவும் அவங்க மாமியும் தான் இருந்து காலையில் கோலம் போட்டு கலர்லாம் கொடுக்குறாங்க.
பிடி பிடி
ரொம்ப சூப்பராக இருக்குது. தினம் ஒரு கோலம் அழகழகாக இருக்குது. ரொம்ப என்ஜாய் பண்ணி கலர் கொடுத்துட்ருக்கா நித்யஸ்ரீ. இப்போ கற்றுட்ருக்கா கோலம் போடவும். ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு.
போடு.
இந்த நாங்கள் எதிர்பார்க்காத சந்தோஷம் இந்த லீவு எங்களுக்கு. காற்று மழை வந்ததுனால நாங்கள் இங்கே இருக்கோம், இல்லைன்னா நாங்கள் உடனே போயிருந்துருப்போம், சண்டேவே போயிருப்போம்.
புடி புடி புடி, சீக்கிரம் போ.
இந்த காற்று மழை வெள்ளம்லாம் அங்கே கூடங்குளத்தில், திருநெல்வேலி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டத்தில் அடித்து விளாசுறதுனால நாங்கள் இங்கே ரொம்ப என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம்.
அதை எலி கொஞ்சம் புடி, எலி கொஞ்சம் புடி,
ஃப்ரீயாக விட்டுட்டு ஃப்ரீயாக தான் ரொம்ப ஏங்கிட்டு இருக்கா.
எலி கொஞ்சம், எலி கொஞ்சம் பின்னால.
சரி என்ன பண்ண, ரொம்ப நம்ம நித்யஸ்ரீ ஜாலியாக இருந்தால் போதும்னு சொல்லிட்டு, ஏன்னா அவள் ஸ்கூலுக்கு காலையில் 7 மணிக்கு போனால் நைட்டு தான் வருவாள், நாங்கள் மட்டும் தான் இருப்போம்.
சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம், ரூமுக்கெல்லாம் போகக்கூடாது.
அதனால சரி இந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி நாங்கள் ரொம்ப ஜாலியாக இருக்கோம்.
பிடிச்சாச்சு, எலி கொஞ்சம் பிடிச்சாச்சு.
இனி ஆனால் ஆனுவல் லீவ் விட்டால் தான் இனி எங்கேயாவது வெளியில் போகணும்.
ஆட்டே.
இதெல்லாம் அவ்வளோவா எங்கேயும் போக முடியாது இனிமேல் ஃப்ரீயாகலாம் இட்டிக்கிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.
Very good, very good.
இவ குட்டி வந்து.